இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று எனக்கு நினைவு. நான் கிராமப்புற படிப்பை முடித்துவிட்டு படிப்பதற்காக பக்கத்தில் இருக்கிற சிறிய நகரத்திற்கு செல்லுகிற நேரம் என்னுடைய பாட்டியை வணங்கி நான் ஆசீர்வாதம் பெற்றேன். அவர்கள் தாங்கள் வைத்திருக்கிற சுருக்கு பையை எடுத்து அதிலிருந்து ஒரு நாலணா காசை, அந்த காலத்திலெல்லாம் ஆனாதான், நாலணா காசை எடுத்து என் கையிலே கொடுத்தார்கள். நான் வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு பாட்டி புறப்படுகிறேன் என்றேன். அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள், எவ்வளவு கொடுத்திருக்கிறேன் என்று கேட்டார்கள். நான் கால் ரூபாய் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னேன். இல்லையடா, உன்னுடைய படிப்புக்கு நான் கால் கொடுத்திருக்கிறேன் என்று அவர்கள் சொன்னது இன்னும் என்னுடைய நினைவிலே இருக்கிறது. உண்மையிலேயே அந்த ஆசீர்வாதம் என்னை மிகச்சிறந்த கல்வியாளனாக உயர்த்துவதற்கு துணை நின்றது. ஒரு பெரிய பணக்காரருடைய வீடு அங்கே இருந்தது. பெரிய மாளிகை. இருபுறங்களிலும் மாளிகையிலிருந்து வெளியிலே வருகிற பாதை வழியிலும் நிறைய மரங்கள் பூச்செடிகள் வைத்திருந்தார்கள். வாசலிலே ஒரு பாதுகாவலன் உட்கார்ந்திருந்தான். ஒரு நாள் மதியம் ஒரு மணி இருக்கும். அந்த மாளிகையிலிருந்து பல பேர் வெளியிலே வரிசையாக புறப்பட்டு வந்தார்கள். ஒவ்வொருவர் இடுப்பிலேயும் நல்ல ஜரிகை கரை போட்ட வேட்டி, நெற்றியிலே ஒரு ஜவ்வாது பொட்டு, வாயிலே வெற்றிலை பாக்கு மகிழ்ச்சி, கையிலே எதையோ எடுத்துக்கொண்டு வந்தார்கள். வாசலிலே நின்ற ஒரு அறிஞர் அங்கே நின்று கொண்டு முதலில் வருகிற ஒருவனை பார்த்து கேட்டார், அப்பா, என்ன ஒரே மகிழ்ச்சியாக இருக்கிறாய்? மார்பிலே சந்தனப்பூச்சு, நெற்றியிலே ஜவ்வாது, நன்றாக ஜரிகைக்கரை போட்டிருக்கிற வேட்டி, அதென்ன கையில்? ஐம்பது ரூபாயை காட்டினான். அதோ அவன் தாயாருக்கு திதியாம், சோறு போட்டுவிட்டு ஐம்பது ரூபாய் கொடுக்கிறான். அவனுக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு ஐநூறு கொடுக்க கூடாதா? எழுதி கொண்டார் அந்த பெரியவர். இரண்டாவது ஒருவன் வந்தான். என்ன விசேடம்? அவனும் எதையே சொன்னான். தாயார் திதி, சோறு போட்டான். பக்கத்தில் வந்து நின்று உபசரித்தார் அந்த பெருமான். கடைசியாக பாருங்கள், வெற்றிலை பாக்கெல்லாம் கொடுத்து கையில் ஐம்பது ரூபாயை வேறு கொடுத்து அனுப்பினார்னு ஐம்பது ரூபாயை இவன் ஐம்பது ரூபாய் என்று அங்கீகரித்தான். அதையும் எழுதி கொண்டார். மூணாவது ஒருவன் அதே ஐம்பது ரூபாயோடு வந்தான். என்ன என்று கேட்டதும், இந்த காலத்தில் பெற்ற தாய்க்கு சோறு போடாத மனிதர்கள் வாழ்கிற நேரத்தில் இறந்து போன தாயை நினைத்து அவருக்கு திதி கொடுத்து ஏழ்மையாக இருக்கிற எங்களுக்கு சோறு போட்டதோடு போகிற பொழுது ஐம்பது ரூபாயை கொடுத்து அனுப்புகிறான் புண்ணியவான். இது ஐம்பதா? என்னுடைய வறுமைக்கு இது ஐநூறு ரூபாய்க்கு சமம் என்றான். பெரியவர் எழுதி கொண்டார். இப்பொழுது நம்மை பார்த்து திருப்பி கேள்வி கேட்கிறார், ஐம்பது ரூபாய் நோட்டினுடைய மதிப்பு எதில் இருக்கிறது என்றார். ஐம்பது ரூபாய் நோட்டினுடைய மதிப்பு ஐம்பது ரூபாயில் இல்லை, அதை பெற்றுக்கொள்ளுகிறவனுடைய மனோபாவத்தில் இருக்கிறது என்று. அதனால்தான் பாத்திரமறிந்து பிச்சையிடு என்று நம்முடைய பெரியவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். நல்லவர்களுக்கு கொடுக்கிற பொழுதுதான் தான் சிறிது ஆயினும் தக்கார் கை பட்டக்கால் வான் சிறிதா போர்த்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். எனவே நீங்கள் உதவுங்கள், ஆனாலும் தகுதிப்பாடறிந்து உதவினால்தான் உங்கள் உதவி கூட மதிக்கப்படும் என்பதை நாம் நினைவிலே கொள்ளுவதற்காகத்தான் இந்த அழகான சம்பவத்தை உங்களுக்கு நான் படைத்தேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.